sankathi24 செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். தமிழ் மக்களுக்கு நீதியான அரசியல் தீர்வை வழங்குவதற்கு அனுர அரசாங்கம் முன்வர வேண்டும் என்கிறார் சிவஞானம் ஸ்ரீதரன். ஆறாம் தர பாடப்புத்தகத்தில் சேர்க்கப்பட்ட சர்ச்சைக்குரிய விடயம் குறித்து முறையான விசாரணை ஆரம்பம். பாடப்புத்தகம் சம்பந்தப்பட்ட விடயத்தில் அரச நிதி கையாளப்பட்டிருக்கிறது, இது குற்றமில்லையா? இதற்கு பொறுப்பு கூறுவது யார்? நாமல் ராஜபக்ஷ கேள்வி. தேசிய மக்கள் சக்தியினர் வாயால் வடை சுடுவார்களே தவிர செயல் வீரர்கள் அல்ல, நாடாளுமன்ற உறுப்பினர் சமிந்திராணி கிரியல்ல குற்றச்சாட்டு. ஹரின் பெர்னாண்டோவுக்கு எதிரான வழக்கு ஒத்திவைப்பு, மே 5ஆம் தேதி மீண்டும் விசாரிக்க உத்தரவு. கல்மடு ஆலய வளாகத்தில் சிரமதான பணியில் ஈடுபட்ட இளைஞன் பாம்பு கடிக்கு இலக்காகி உயிரிழப்பு. சட்டவிரோத மீன்பிடியில் ஈடுபட்ட அறுவர் இலங்கை கடற்படையினரால் கைது. குடும்ப தகராறால் வீட்டுக்கு தீ வைப்பு, மூவர் உயிரிழப்பு, மூவர் வைத்தியசாலையில் அனுமதி. வங்காள விரிகுடாவில் நிலை கொண்டுள்ள தாளமுக்கம் இலங்கைக்கு மீண்டும் பாதிப்பை ஏற்படுத்தும், நாகமுத்து பிரதீபராஜா தெரிவிப்பு. 24 லட்சம் ரூபாய் பெறுமதியான போதைப் பொருட்களுடன் இருவர் போலீசாரால் கைது. தொடர்வன விரிவான செய்திகள். இலங்கையில் 75 வருடங்களுக்கு மேலாக தமக்கான உரிமை வேண்டி தமிழ் தேசிய இனம் அறவழியிலும் ஆயுத வழியிலும் போராட்டம் முன்னெடுத்த நிலையில் ஆயுதமேந்திய போராட்டங்கள் மௌனிக்கப்பட்டுள்ளது. அந்த நிலையில் தமிழினம் தொடர்ந்து அறவழியில் போராடி கொண்டிருக்கிறது. ஆனால் அவர்களுக்கான அரசியல் உரிமையை வழங்குவதற்கு சிங்கள அரசுகள் தயாரில்லை என சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். ஆறாந்தர ஆங்கில பாட புத்தகத்தில் சேர்க்கப்பட்ட சர்ச்சைக்குரிய விடயம் தொடர்பில் முறையான விசாரணை மேற்கொள்ளப்படுகிறது. யார் தவறிழைத்தது, அதன் நோக்கம் என்பதும் விசாரணைகளின் பின்னர் பகிரங்கப்படுத்தப்படும். இந்த பாட புத்தகங்கள் பாடசாலைகளுக்கு விநியோகிக்கப்படவில்லை. இந்த விடயத்தை முன்னிலைப்படுத்தி புதிய கல்வி மறுசீரமைப்பு தொடர்பில் மக்கள் மத்தியில் தவறான நிலைப்பாட்டை ஏற்படுத்த வேண்டாம் என்று கேட்டுக்கொள்கிறோம் என கல்வி அமைச்சரும் பிரதமருமான ஹரணி அமரசூரிய வலியுறுத்தியுள்ளார். பாடப்புத்தகத்தில் முறையற்ற விடயம் ஒன்று அச்சிடப்பட்டுள்ளமை தற்போது பிரதான பேசுபொருளாக மாறியுள்ளது. ஆறாம் தர பாடநூலில் அச்சிடப்பட்ட சர்ச்சைக்குரிய விடயத்தை நீக்குவதாக தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இது அரச நிதி முறைகேடு குற்றமில்லையா? இதற்கு யார் பொறுப்பு கூறுவது என பொதுஜன பெரமுனவின் பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச கேள்வி எழுப்பியுள்ளார். மக்களுடைய வரிச்சுமையை குறைப்பதாக கூறிவிட்டு வரியை 500% அரசாங்கம் அதிகரித்துள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் சமிந்திராணி கிரியல்ல தெரிவித்தார். ஐக்கிய மக்கள் சக்தி நாடாளுமன்ற உறுப்பினர் சமிந்திராணி கிரியல்ல நேற்று எதிர்கோட்டையில் உள்ள அந்த கட்சியின் தலைமையகத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது அவர் இவ்வாறான விடயத்தை தெரிவித்துள்ளார்.
கடந்த பொதுத் தேர்தலின் போது தேர்தல் சட்டங்களை மீறியதாக கூறப்படும் வழக்கு தொடர்பாக முன்னாள் அமைச்சர் ஹரின் பெர்னாண்டோ நேற்று காலை பதுளை நீதவான் நீதிமன்றில் முன்னிலையானார். இந்த வழக்கு நேற்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது பதுளை நீதவான் மே மாதம் 5ஆம் தேதி அதை மீண்டும் விசாரிப்பதற்கு உத்தரவு பிறப்பித்துள்ளார். கடந்த ஆண்டு நவம்பர் 20ஆம் தேதி பதுளை தலைமையக போலீசாரால் ஹரின் பெர்னாண்டோ கைது செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. கிளிநொச்சியில் பாம்பு கடிக்கிலக்கான இளைஞன் உயிரிழந்த சம்பவம் அந்த பகுதியில் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. சம்பவத்தில் கல்மன நகரைச் சேர்ந்த 23 வயதுடைய ஸ்ரீகாந்தன் கிருசிகர் என்ற இளைஞனை பரிதாபமாக உயிரிழந்தார். கிளிநொச்சி கல்மடு நகர் பகுதியில் உள்ள ஆலய வளாகத்தில் சிரமதான பணிகள் நேற்று ஈடுபட்ட இளைஞன் பாம்பு கடிக்கு இலக்கானார். அதையடுத்து இளைஞனை தர்மபுரம் வைத்தியசாலைக்கு சிகிச்சைக்கு கொண்டு சென்ற போது அவர் ஏற்கனவே உயிரிழந்ததாக வைத்தியர்கள் தெரிவித்தனர். இதை அடுத்து குறித்த இளைஞனின் சடலம் பிரேத பரிசோதனைக்காக கிளிநொச்சி வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது. வென்னப்புவ வெல்லமென்கர மீன்பிடி துறைமுகத்தில் சட்டவிரோதமாக பிடிக்கப்பட்ட 850 கிலோகிராமுக்கும் அதிகமான சுறா மீன்களுடன் 6 மீனவர்கள் நேற்று கைது செய்யப்பட்டனர். இலங்கை கடலோர பாதுகாப்பு படையால் முன்னெடுக்கப்பட்ட விசேட சுற்றி வளைப்பின் போது நெடுநான் மீன்பிடி படகொன்றில் மறைத்து வைக்கப்பட்ட நிலையில் இந்த சுறா மீன்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அனுராதபுரம் கலன் பீட்டினுவேவ பகுதியில் அமைந்துள்ள வீடொன்றில் நேற்று ஏற்பட்ட தீ விபத்தில் உயிரிழந்தோரின் எண்ணிக்கை 3ஆக அதிகரித்துள்ளது. குடும்ப தகராறு காரணமாக நபர் ஒருவரும் தன்னுடைய வீட்டுக்கு தீ வைத்ததாக போலீசார் தெரிவித்தனர். இச்சம்பவம் நேற்று அதிகாலை 2 மணிக்கு இடம்பெற்றதாக தெரிவிக்கப்படுகிறது. 43 வயது நபர் ஒருவர் தன்னுடைய சொந்த வீட்டுக்கு பெட்ரோல் ஊற்றி தீ வைத்துள்ளதாக போலீசாரின் ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. வங்காள விரிகுடாவில் இலங்கையின் பொத்துவிலுக்கு தென்கிழக்கு திசையில் 664 கிலோமீட்டர் தொலைவில் காணப்படும் காற்றழுத்த தாழ்வு நிலை வலுப்பெற்று தற்போது நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு நிலையாக மாறியுள்ளதாக யாழ்ப்பாண பல்கலைக்கழக புவியியல்துறை தலைவர் பிரதீப் ராஜா தெரிவித்துள்ளார். இது வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்து இலங்கையின் கிழக்கு மாகாண கரையோரமாக வடக்கு நோக்கி நகர்ந்து வடமாகாணத்தை அண்மித்து மேலும் வடக்கு நோக்கி நகர்ந்து தமிழ்நாட்டை அடையும் என்று எதிர்பார்க்கப்படுவதாகவும் இந்த தாளமுக்கம் மீண்டும் இலங்கைக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் வாய்ப்புள்ளதாகவும் அவர் இதன்போது தெரிவித்துள்ளார். 24 லட்சம் ரூபாய் பெறுமதியான ஹெரோயின் மற்றும் ஐஸ் போதைப் பொருட்களுடன் 2 போதைப்பொருள் வர்த்தகர்கள் காத்தான்குடி போலீசாரால் கைது செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. அவர்களிடமிருந்து 100 கிராம் ஐஸ் மற்றும் 10 கிராம் ஹெரோயின் போதைப்பொருள் மீட்கப்பட்டுள்ளது. கொழும்பிலிருந்து போதைப் பொருட்களை கடத்தி வந்து கல்லடியில் உள்ள விடுதியொன்றில் வைத்து விற்பனை செய்து வரும் குறித்த நபர்கள் பிரபல போதை வியாபாரிகள் என்று தெரிவிக்கப்படுகிறது. கல்லடியிலிருந்து சம்மாந்துறைக்கு குறித்த போதைப் பொருட்களை எடுத்துச் சென்ற நிலையில் போலீசாரால் இவர்கள் மடக்கி பிடிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. திரிபோசா உற்பத்திக்கு தேவையான சோளத்தின் தரப்பண்பை அதிகரிப்பதற்கும் மற்றும் திரிபோசா விநியோகத்தை பலப்படுத்தும் நோக்கிலும் இலங்கையில் மேம்படுத்தப்பட்ட திரிபோசா வேலை திட்டத்துக்கான தாங்குதிறன் கொண்ட தரப்பண்புடன் கூடிய சோளத்தை அடிப்படையாக கொண்ட உணவு முறைமையை கட்டியெழுப்புவோம் என்ற கருத்திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்காக உலக உணவு திட்டத்தின் மூலம் கருத்திட்ட முன்மொழிவு ஒன்று தயாரிக்கப்பட்டுள்ளது. உத்தேச கருத்திட்டத்தின் கீழ் அனுராதபுரம், மொனராகலை மற்றும் பதுளை போன்ற மாவட்டங்களில் சிறிய மற்றும் நடுத்தர அளவிலான 7500 சோள செய்கையாளர்கள் அனுகூலங்களை பெற்றுக் கொள்ள உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
வெற்றுக்காணியொன்றில் வெடிக்காத நிலையில் கைக்குண்டொன்று மீட்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் அம்பாறை மாவட்டம் சவளக்கடை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட வீரச்சோலை பகுதியில் உள்ள பாடசாலைக்கு அருகில் உள்ள வெற்றுக்காணியில் நேற்று மீட்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் அந்த காணி வழியாக பாடசாலைக்கு தன்னுடைய பிள்ளைகளை அழைத்துச் சென்ற குடும்பஸ்தர் இனங்கண்டு சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு இது தொடர்பாக அறிவித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. கண்டி தெல்தோட்டையில் திங்கட்கிழமை இரவு முதல் பெய்து வருவதால் மழை அந்த நகரில் இருந்து ஹேவாகட்ட நகருக்கு செல்லும் பிரதான வீதியில் நாரகின பகுதியில் மண் சரிவு ஏற்பட்டுள்ளது. மண்ணை அகற்றிய போது மீண்டும் மீண்டும் மண் சரிந்து கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதனால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை கண்டி தெல்தோட்டை பகுதியில் பெய்து வரும் கடும் மழையால் அந்த பகுதியில் அதிக அளவில் பனிமூட்டம் நிலவி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே சமயம் தெல்தோட்டை நகரின் பேருந்து நிலையம் அருகிலும் பனிமூட்டம் காணப்படுவதால் போக்குவரத்து முற்றிலும் பாதிக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. யாழ்ப்பாணம் கச்சதீவு புனித அந்தோனியார் திருத்தலத்தின் 2026ஆம் ஆண்டுக்கான வருடாந்த திருவிழா எதிர்வரும் பிப்ரவரி 27 மற்றும் 28ஆம் தேதிகளில் இடம்பெறவுள்ளது. இதற்கான ஆரம்பகட்ட முன்னாயத்த கூட்டம் நேற்று நெடுந்தீவு பிரதேச செயலகத்தில் நடைபெற்றது. நெடுந்தீவு பிரதேச செயலாளர் தலைமையில் இடம்பெற்ற இந்த கலந்துரையாடலில் நெடுந்தீவு கடற்படை கட்டளை அதிகாரி மற்றும் பிரதேச செயலக உத்தியோகத்தர்கள் கலந்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது. நாட்டின் வருமானத்துக்காகவும் மக்களுடைய ஊட்டச்சத்துக்காகவும் உயிரை பணயம் வைத்து உழைக்கும் மீனவர்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்துவது அவசியம் என கடற்றொழில் நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்தார். கடற்தொழில் அமைச்சின் கீழ் கொண்டுவரப்பட்ட இரண்டு முக்கிய ஒழுங்கு விதிகள் மற்றும் மீனவர்களின் நலன் குறித்து நாடாளுமன்றில் நேற்று ஆற்றிய உரையிலேயே அவர் இவ்வாறான விடயங்களை தெரிவித்துள்ளார். மின்சார கட்டணம் குறைப்பு தொடர்பில் அரசாங்கம் அளித்த வாக்குறுதியை நிச்சயம் நிறைவேற்றும் என்று எரிசக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடி உறுதியளித்துள்ளார். அரசாங்கத்தின் கொள்கை அறிக்கையின்படி 3 ஆண்டுகளுக்குள் மின்சார கட்டணம் 30% குறைக்கப்படும் என்றும் தெரிவித்தார். நேற்று நாடாளுமன்றில் எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் சமிந்த விஜேசிறி எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த போது அவர் இந்த விடயங்களை தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் மிக குறைந்த வெப்பநிலை நேற்று நுவரெலியா பகுதியில் பதிவாகியுள்ளது. அதன்படி அங்கு வெப்பநிலை 14.2 டிகிரி செல்சியஸாக பதிவானது. நேற்று அதிகாலை நேரம் வானிலை ஆய்வு நிலையத்தின் பிராந்திய தரவு சேகரிப்பு நிலையம் தெரிவித்த தரவுகளின் அடிப்படையில் இது பதிவு செய்யப்பட்டுள்ளது. மேலும் திங்கட்கிழமை அம்பாறையின் லாகிலகலவில் 173.5 மில்லிமீட்டர் அதிக மழைவீழ்ச்சி பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. புத்தளம் வென்னப்புவ மாரவில பகுதியில் சட்டவிரோத மதுபானம் அருந்தியதாக சந்தேகிக்கப்படும் 5 நபர்கள் உயிரிழந்தனர். உயிரிழந்தவர்களில் 3 பேரின் உடலங்கள் வைக்கல பகுதியில் கண்டெடுக்கப்பட்டது. மேலும் இருவர் மாரவில ஆதார மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்தபோது அவர்கள் உயிரிழந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. உயிரிழப்புக்கான உண்மையான காரணத்தை கண்டறிய உடல்கள் பிரேத பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இதோடு தொடர்புடைய சந்தேகத்தின் அடிப்படையில் பெண் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணம் மற்றும் நல்லூர் பகுதிகளில் விசேட அதிரடிப்படை நடத்திய சோதனை நடவடிக்கையில் 4 பேர் கைதாகினர். இதன்போது ஒரு வாள், 4 கையடக்க தொலைபேசி, ஒரு மோட்டார் சைக்கிள், 860 போதை மாத்திரைகள் மீட்கப்பட்டன. யாழ்ப்பாண விசேட அதிரடிப்படையினர் நடத்திய சோதனையில் 24 முதல் 28 வயதுக்குட்பட்ட 4 பேர் கைது செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டில் அவசரகால சட்டம் குறைந்தது இன்னும் 2 மாதங்களுக்கு அமுல்படுத்தப்பட வேண்டும் என பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்தார். நேற்றைய தினம் நாடாளுமன்றில் உரையாற்றும் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். அத்துடன் டிட்வா சூறாவளியால் இடம்பெயர்ந்த சிலரை அரசாங்கம் வேறு இடத்துக்கு மாற்ற வேண்டியிருப்பதால் இது அவசியம் என்றும் அவர் கூறினார். மேலும் இடம்பெயர்ந்த மக்களை மீள் குடியமர்த்துவதற்கு தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனத்தின் ஒப்புதல் அவசியம் என்றும் அவர் இதன்போது தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இரணைமடு குளத்தின் 6 வான்கதவுகள் நேற்று காலை 9 மணிக்கு திறக்கப்பட்டுள்ளது. காலநிலை எதிர்வு கூறல் மற்றும் இரணைமடுக்குள நீரேந்து பிரதேசத்தில் கிடைக்கப்பெற்ற மழை வீழ்ச்சியை கருத்தில் கொண்டு 6 வான்கதவுகள் திறக்கப்பட்டது. தொடர்ந்து மழை எதிர்வு கூறல் காணப்படும் நிலையில் தாழ்நில பகுதியில் உள்ளோர் அவதானமாக இருக்குமாறும் நீர்ப்பாசன திணைக்களம் கேட்டுக் கொண்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. மேலதிக செய்திகளுக்காக sankathi24.com உடன் இணைந்திருங்கள். வணக்கம்.